கோவையில் காதல் திருமணம் செய்த இளம்பெண் கடலூரைச் சேர்ந்த சாரா என்ற விஜய சாமுண்டீஸ்வரி தனது பெற்றோர்களால் தனக்கும் தனது கணவருக்கும் தொல்லை ஏற்படுவதாக தனது காதல் கணவர் கோவை போத்தனூர் பகுதியைச் சேர்ந்த முகமது ஜக்கரியாவுடன் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் நேற்று புகார் அளித்திருந்தார். அதில் இளம்பெண் அளித்த பேட்டியில் கடந்த ஜனவரி 20, 2025 அன்றுதான் இன்ஸ்டா மூலம் பழகி காதல் திருமணம் செய்து கொண்டதாகவும் இருவரும் கடந்த 2 மாதங்களாக ஒன்றாக வாழ்ந்து வருவதாகவும், இந்நிலையில் சாராவின் பெற்றோர்கள் அவர்கள் மீது பொய்யான புகார்களை கூறி கடலூர் கம்மாபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதன் மூலம் அவர்களை பிரிக்க முயற்சிப்பதாக சாரா குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தனது பெற்றோர்களால் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும், எனவே தன்னை அவர்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்றும், தனக்கு ஒரு அக்கா இருப்பதாகவும், அவரின் குழந்தைகளை தனது குழந்தைகள் என்று கூறி பொய்யான புகார் கொடுத்துள்ளதாகவும் சாரா புகார் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் சாராவின் தந்தை பாரதிதாசன் தனது மகளான சாராவுக்கு ஏற்கனவே திருமணம் ஆன அனைத்து ஆதாரங்களுடன் குழந்தைகளுடனும் ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். ஏற்கனவே திருமணமான பெண்ணுக்கு 2 குழந்தைகள் இருக்கும் நிலையில் கோவையைச் சேர்ந்த வாலிபர் மதம் மாற்றி தன்னுடைய பெண்ணை திருமணம் செய்திருப்பதாகவும் வேதனையோடு கூறியிருக்கிறார். ஜமாத்காரர்கள் இதை எதையுமே விசாரிக்காமல் தன்னுடைய பெண்ணை மதம் மாற்றி திருமணம் செய்து வைத்திருப்பதாகவும் கண்ணீர் மல்க தெரிவித்திருக்கிறார். அவர்கள் கையில் வைத்திருக்கும் பெண் குழந்தை கதறி அழுவது காண்போரை கண்கலங்க செய்திருக்கிறது. சாரா என்ற அந்த பெண் காவல் ஆணையாளர் அலுவலகத்திற்கு வந்து தனக்கு திருமணம் ஆகவில்லை, பொய் புகார் கொடுக்கிறார்கள் என்று கூறி பேட்டி கொடுத்திருந்த நிலையில் இன்று விஜய சாமுண்டீஸ்வரியின் பெற்றோர் இதுபோன்ற ஒரு வீடியோவை வெளியிட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
கடலூர் மாவட்டம் விருதாசலம் தாலுக்கா கம்மாபுரம் என் ஊர். எனக்கு 2 பெண் குழந்தைங்க. பெரிய பொண்ணு பேர் விஜய சாமுண்டீஸ்வரி, சின்ன பொண்ணு பேர் வைத்தீஸ்வரி. என் பெரிய பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து 5 வருஷம் ஆகுது. பேர் வேல்முருகன். அவர் பெங்களூரில் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு. 5 வருஷம் ஆகுது கல்யாணம் பண்ணி. கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி என் பொண்ணு காணாமல் போய் நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், கம்மாபுரம் காவல் நிலையத்தில். கம்மாபுரம் காவல் நிலையத்திலேருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து தேடி 10 நாள் கழித்து கோயம்புத்தூர் போத்தனூரில் என் பொண்ணு இருக்கிறதா தகவல் தெரிவித்து காவல்துறை மூலயமா அவங்க போத்தனூர் கூட்டிகிட்டு வந்து என் பொண்ணை கண்டுபிடிச்சி போத்தனூர் காவல் நிலையத்தில் பேசி அதுக்கு இந்த பொண்ணு யார் கூட்டிகிட்டு போனாங்களோ அந்த காரணத்தை சொல்லி சமாதானம் பண்ணி அனுப்பிச்சி வச்சாங்க. ரெண்டாவது 10 நாள் கழித்து மறுபடியும் அந்த கும்பல் வந்து என் பொண்ணை கடத்திட்டு போய் திரும்ப ஒரு மாதம் பக்கம் தேடி திரும்ப கண்டுபிடிச்சா இந்த பொண்ணு இந்த மாதிரி பேட்டி கொடுத்துருக்கு. இதில் மதம் மாற்றி மறு திருமணம் செஞ்சு வச்சுருக்காங்க. ஜமாத்தில் இதை எதுவும் கேட்டாங்களா இல்லையான்னு தெரியல. நாங்கள் ஏற்கனவே கல்யாணம் பண்ண பொண்ணுக்கு விஜயசாமுண்டீஸ்வரிக்கு 3.5 வயசு ஆகுது. இது ரெண்டாவது பொண்ணு, ரெண்டும் பெண் குழந்தை. இந்த குழந்தை பிறந்து 9 மாதம் ஆகுது. இந்த பெரிய குழந்தை பிறந்தது விருதாசலம் ஜிஹெச்சில், ரெண்டாவது குழந்தை பிறந்தது கம்மாபுரம் பிஹெச்சில். இதுக்கு ஆதாரபூர்வமாக எல்லாமும் இருக்குது. இதை எதுவும் விசாரிக்காமல் முஸ்லீமில் என் பொண்ணை மதம் மாற்றி கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க.
இதில் மக்கள்லாம் இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும். நீங்கள் நான் கமிஷனர் போத்தனூர் காவல் நிலையம் வந்து கமாப்புலேருந்து நாங்கள் 2 காவல் அதிகாரியை கூப்பிட்டு வந்து ராத்திரி 8 மணிக்கு வச்சுருந்து நீங்கள் போங்க நாங்கள் அனுப்பி விட்றோம் அப்படின்னு சொல்லி நான் கம்மாப்புலேருந்து கூப்பிட்டு வந்து எங்கள் காவல்துறை அதிகாரிங்க எவ்வளோ பேசி பார்த்தாங்க. அவங்கள சமாதானம் பண்ணி அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. நாங்கள் வந்துட்டோம். இந்த மாதிரி மதம் மாற்றி கல்யாணம் பண்ணி எத்தனை பேர் குடும்பம் நாட்டில் ஆகுது. மக்கள்லாம் பார்த்து ஒரு தீர்ப்பு சொன்னோம். நம்ம கமிஷனர் ஐயா இதுக்கு ஒரு முடிவெடுத்து விசாரணை வைக்கணும்.